ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா,
சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியை ரோஹித் சர்மா வழிநடத்த வேண்டும். தோனியின் புதிய ரோலை வந்துட்டு தொடர்ந்து சிஎஸ்கே ஒரு முன்னாள் சிஎஸ்கே வீரர் வந்துட்டு விருப்பம் தெரிவிச்சிருக்காரு. அவர் யார், அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம ஃபுல் டீட்டெயிலாக பார்த்துருவோம். நீங்கள் இந்த கருத்தை என்ன நினைக்கிறீங்க அப்படின்றதையும் நம்ம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிடுங்க. நம்ம சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியோட கேப்டன் மகேந்திர சிங் தோனி வந்துட்டு பார்த்திங்கன்னா நடப்பு ஐபிஎல்லில் வந்துட்டு நான் புதிய ரோலில் செயல்பட போவதாக வந்துட்டு மக்களிடையே சோசியல் மீடியாவில் தெரிவித்தார். அதுக்கப்புறம் இந்த ஒரு வருஷம்தான் அவர் விளையாடுவாரா, அதுக்கப்புறம் அடுத்த வருஷம் விளையாட மாட்டாரா என்ற கேள்விகள் வந்துட்டு நிறைய எழுப்புறாங்க. அது வந்துட்டு தெரியலன்னு யாருக்குமே தெரில. அவர் அவர் தான் வந்து பதில் சொல்ல முடியும். அதுக்கு பதிலாக வந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒரு வேளை சப்போஸ் நம்ம கேப்டன் தோனி வந்துட்டு ரிட்டையர்மெண்ட் அறிவிச்சாருன்னா புதிய கேப்டனாக ரோஹித் சர்மா வந்துட்டு செயல்பட வேண்டும் அப்படின்றத வந்துட்டு ஒரு வீரர் வந்துட்டு விருப்பம் தெரிவிச்சிருக்காரு. அதை பற்றின டில் ஃபுல் டீட்டெயிலாக இதில் பார்த்துருவோம். அதாவது இந்திய கேப்டன் ரோஹித் சர்மா வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய நாட்டிற்கும் தன்னுடைய அணிக்கும் ஒரு உலகக்கோப்பையாவது வென்று கொடுக்க வேண்டும் அப்படின்ற ஒரு கனவோடு இந்த ஒரு ஆரம்ப கட்டங்களில் மேட்ச்லாம் வந்துட்டு ரொம்ப சிறு சிறப்பாக வந்து விளாண்டுக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ ரீசெண்டாக நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்துட்டு ஒரு நாள் உலகக்கோப்பை வந்துட்டு நடந்துச்சு. அந்த உலகக்கோப்பையில் வந்து பார்த்திங்கன்னா கப்பை வந்துட்டு கையில் இருந்த கப்பை நழுவ விட்டாங்கன்னு தான் சொல்லணும். அதாவது பார்த்திங்கன்னா இறுதிப் போட்டியில் வந்துட்டு ரொம்ப ஒரு துரதிருஷ்டவசமாக வந்துட்டு ஆஸ்திரேலியாவோட வந்துட்டு கோப்பையை வந்து பறி கொடுத்துட்டாங்க. அது என்ன ஒரு லக்கோ இல்லை என்ன ஒரு பேட் லக்கோ என்ன ஒரு அதிர்ஷ்டமோ தெரியல, நம்மளுக்கு இப்படி ஒரு வாய்ப்பு வந்துட்டு மிஸ் ஆகி போனது பெரிய ஒரு வருத்தமாக தான் இருக்குது. ரோஹித் சர்மா வந்துட்டு மும்பை இந்தியன்ஸ் அணி கேப்டனாக இருந்து ஏன் தூக்கப்பட்டார் அப்படின்றதையும் பார்க்கலாம். அதாவது பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு உலகக்கோப்பையில் வந்துட்டு இந்திய அணிக்காக சிறப்பான கேப்டன் முறையில் செயல்படாதனால வந்துட்டு அவரை மும்பை இந்தியன்ஸ் அணி கேப்டன் வந்துட்டு அவரை தூக்கப்பட்டிருக்காரு. ஏன் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஐ அதாவது கேப்டன் பதவியில் இருக்கிறனால அவர் வந்துட்டு பேட்டிங்கை வந்துட்டு கோட்டை வர்றதா அப்படின்றத வந்துட்டு நம்மளுக்கு மும்பை இந்தியன்ஸ் நிர்வாகம் வந்துட்டு குற்றச்சாட்டை வச்சுருக்காங்க. அதனால் புதிய கேப்டனாக வந்துட்டு குஜராத் டைட்டன்ஸ் அணியின் கேப்டனாக இருந்த ஹர்திக் பாண்டியாவை வந்துட்டு மும்பை இந்தியன்ஸ் அணி கேப்டனாக வந்துட்டு நியமிச்சிருக்காங்க இந்த ஒரு நிர்வாகம். இந்த உலகக்கோப்பையை வெல்ல முடியாத ஒரே காரணத்துக்காக பார்த்துக்கிட்டிங்கன்னா மும்பை இந்தியன்ஸ் அணியில் இருந்துட்டு கேப்டன் பதவியை ரோஹித் சர்மா வந்துட்டு நீக்கப்படுறாரு. இதுதான் ஒரு உண்மையான ரீசனாக வந்துட்டு சோசியல் மீடியாவிலையோ அல்லது பொதுமக்களிடையே பேசப்படுறது இந்த ஒரு முக்கிய முக்கியமான விஷயமாகும். மும்பை இந்தியன்ஸில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இனி பேட்ஸ்மேனாக வந்துட்டு அவர் ஒரு சிறப்பான ஆட்டத்தை வந்துட்டு வெளிப்படுத்த முடியும் அப்படின்றத வந்துட்டு நம்ம எம்ஐ நிர்வாகம் வந்துட்டு சொல்லியிருக்காங்க. இதுதான் ஒரு ஆச்சரியமான விஷயமாக இங்கே வந்து கருதப்படுது. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்துட்டு அவர் கேப்டன்சி பண்ணார் உலகக்கோப்பை போட்டியில். அதில் வந்து பார்த்தீங்கன்னா விராட் கோலிக்கு பிறகு அதிக ரன்களை அடித்த வீரர் வந்துட்டு ரோஹித் சர்மாவாக தான் இருக்கார். அவரோட ஆவரேஜ் எவ்வளோ அப்படின்னு பார்த்தோம்னா ஐம்பத்தி நாலு வந்துட்டு ஆவரேஜ் வச்சுருக்காரு.
அவர் எடுத்திருந்த ரன்கள் எவ்வளோ அப்படின்னு பார்த்தோம்னா ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழு ரன்கள் வந்துட்டு அவர் எடுத்திருந்திருக்காரு. இது இதை வச்சுட்டு அவங்க வந்துட்டு மும்பை இந்தியன்ஸில் வந்து தூக்கி விட்டாங்களா அப்படின்ற ஒரு சந்தேகம் வந்துட்டு இங்கே எல்லாத்துக்குமே ஒரு சந்தேகம் ஏற்பட்டிருக்கு. ஒரு நாள் வந்துட்டு ப்ரெஸ் மீடியாக்கெல்லாம் வந்துட்டு நீங்கள் என்னைக்கு ஓய்வு அறிவிப்பீங்க அப்படின்னு வந்துட்டு ரோஹித் சர்மாட்ட கேட்டிருக்காங்க. அவருக்கு அவர் வந்துட்டு அதுக்கு என்ன பதில் சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு நாள் காலையில் நான் கண் விழிக்கும் போது நான் எதற்கு போதுமானவனாக இல்லாமல் இனிமேல் என்னால் கிரிக்கெட் விளையாட முடியாது என்று எனக்கு தோன்றினால் விளையாட முடியாது என்று தோன்றினால் அந்த நிமிடமே வந்து பார்த்திங்கன்னா நான் ஓய்வு அறிவிச்சிருவேன் அப்படின்றது வந்துட்டு ரோஹித் சர்மா வந்து சொல்லியிருக்காரு. கடந்த ஒரு சில ஆண்டுகளாகவே வந்து பார்த்திங்கன்னா நான் நல்லா கிரிக்கெட் விளையாடுறேன், நல்லா ரன்கள் சேகரிக்கிறேன் அப்படின்றதையும் அவர் அந்த ஒரு ப்ரெஸ் மீட்டில் வந்துட்டு பேசியிருப்பார். ரோஹித் சர்மா வந்து பார்த்திங்கன்னா சிஎஸ்கே அணிக்கு கேப்டனாக வேண்டும் அப்படின்றத வந்துட்டு ஒரு வீரர் சொல்லியிருக்காரு. அவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம அம்பத்தி ராயுடு வந்துட்டு பார்த்திங்கன்னா சிஎஸ்கேக்கு வந்து ரோஹித் சர்மா கேப்டன்சி வேணும் அப்படின்றத சொல்லியிருப்பார். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மும்பை அணிக்காக ஐந்து கோப்பைகளை வந்து வென்று கொடுத்த ஒரு வெற்றி கேப்டன் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அணியில் அந்த அணியில் விளையாடுவாரா விளையாட மாட்டாரா என்ற கேள்விகள் வந்துட்டு ரசிகர் மத்தியில் வந்துட்டு எழுந்துக்கிட்டு இருக்குது. சோசியல் மீடியாக்களையும் இது வந்துட்டு பரவிக்கிட்டு இருக்குது. இந்த நிலையில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அவர் வந்துட்டு மும்பை இந்தியன்ஸ் கேப்டனில் வந்துட்டு விலகிட்டார், விலக வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் அவர் வந்துட்டு சப் அதாவது இம்பேக்ட் பிளேயராக வந்துட்டு விளையாடுவதாக வந்துட்டு சொல்லியிருக்காங்க அந்த நிர்வாகம். இதனை அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அம்பத்தி ராயுடு வந்து பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மா வந்துட்டு சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்கு வர வேண்டும், தோனி வந்துட்டு ஓய்வு அறிவிச்சார்னா ரோஹித் சர்மா வந்துட்டு அடுத்த நாலு ஆண்டுகளுக்கு வந்துட்டு சிஎஸ்கேயை வழிநடத்த வேண்டும் அப்படின்றது வந்துட்டு அம்பத்தி ராயுடோட விருப்பமாக இதில் வந்து இருக்குது. அதனால் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ரோஹித் சர்மா அடுத்த ஐந்தாறு ஆண்டுகளுக்கு வந்துட்டு விளையாட முடியும் அவர்னால. அவர் கேப்டனாக விரும்பினால் வந்துட்டு இந்த உலகம் முழுவதும் அவருக்கு நல்ல வரவேற்பு இருக்குது. எங்கு வேண்டுமானாலும் எளிதனாக அவர் வந்துட்டு கேப்டனாக செயல்பட முடியும் என்ற வந்துட்டு அது எல்லாத்துக்குமே ஒரு தெரிஞ்ச விஷயந்தான். அதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே அணிக்காக கேப்டனாக விளையாட வேண்டும் அப்படின்றத இவரோட விருப்பம். உங்களோட விருப்பம் என்ன அப்படின்றதையும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிடுங்க.